நிறைய பேர் வந்து மீன் குழம்பு வச்சாலே தண்ணியாக இருக்குமான்னு சொல்கிறீங்க. நீங்கள் வந்து இதை போல் வச்சு பாருங்கள், குழம்பு வந்து திக்காக இருக்கும். ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்ப திக்காக இல்லாமல் இந்த பதத்துக்கு கரெக்டாக வரும். நீங்கள் வந்து இதை போல் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு விரும்பி சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஜாரில் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஏழு பல் பூண்டு உரித்து போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாம்மா. தண்ணி சேர்க்காம நல்லா இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா. கடாய் சூடானதும் நான் வந்து ஒரு மூன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு இதை சேர்த்துடலாம். கடுகு வெந்தயம் நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததும் ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன், முழுசாக அப்படியே சேர்த்துருங்க. இது கூடவே ஒரு இருபது பல்லுக்கு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தேவையான அளவு கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட் இதையும் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காய பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு குழம்போட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கம்மா, வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணும். இப்போ வந்து அடுப்பு தீயை குறைச்சி வச்சுடுங்க. நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கிலோ மீன் எடுத்திருக்கேன், அதனால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் கூடுதலாக சேர்த்துக்கலாம், கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அதே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து அரைச்சிருக்கோம் ஜீரகம் சேர்த்து. நான் வந்து ஒரு சின்ன கொய்யாக்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணி வந்து நல்லா தண்ணியாக கரைச்சிக்குங்க. நீங்கள் வந்து திக்காக கரைச்சிட்டிங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டியது வரும். இதை போல் தண்ணியாக கரைச்சிட்டிங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டியது வராது. நல்லா வடிகட்டி சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி புளியை கரைச்சி வச்சுக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு காரம் எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுங்கம்மா. நல்லா கலந்துருங்க. இது கூடவே கட் பண்ணாமல் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. இது வாசனைக்காக தான். பொடியை நறுக்கின கொத்தமல்லி. மீடியமான தீயில வச்சு பத்து நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கம்மா, நான் வந்து பத்து நிமிஷம் விட்டுருக்கேன். நடுவில் எடுத்து கலந்து கலந்து விடணும், அப்படியே விடாதீங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் தனியாக திரிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் குழம்பு நல்லா கொதிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு தீ வந்து ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. மீன் சேர்க்கும் போது ரொம்ப குறைச்சி வச்சுடுங்க. நான் ஒரு கிலோ சங்கரா மீன் வாங்கியிருக்கேன். வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் இருக்க வால் தலையும் போட்டிருக்கேன். இப்போ ஒரு ஒரு மீனாக நம்ம இதில் சேர்த்துடலாம்.
மீன் குழம்புல மீன் நிறைய போட்டு வச்சோமா குழம்போட டேஸ்ட்டே ரொம்ப அருமையாக இருக்கும். குழம்புல மீன் சேர்த்துட்டு லைட்டாக அப்படி கலந்து விடுங்க. அதுக்கு தான் வந்து முன்னாடி குழம்பு கொதிச்சதும் ஃபஸ்ட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் தான் மீன் சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சிங்கனாலே போதும். அதிக நேரம் நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்லாம் வைக்காதீங்க, சீக்கிரமாக இது மீன் வெந்துடும். பாருங்கம்மா, நான் வந்து மூணு நிமிஷம் விட்டுருக்கேன். நல்லா மீன் குழம்பு வாசனை கமகமன்னு வருது. அதே போல் மீன் உடையாமல் இருக்குது பாருங்கள் நமக்கு. அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். முள் வந்து கீழே இறங்காமல் இருக்கும் குழம்புல. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு காரசாரமான மீன் குழம்பு ரெடி.